அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆவடி விமான நிலையத்திலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலை வாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஆவடி விமானப்படை பள்ளியில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம், காலியிடங்களின் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை எப்படின்னு ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? நிறுவனம் பாருங்கள், ஏர்போர்ட் ஸ்கூல் ஆவடியில் தான் வேலைவாய்ப்பு. வகை பார்த்தீங்கன்னா இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை சார்ந்தது. மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா பதினெட்டு வேகன்சி இருக்குது. பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஆவடி. சரியா? ஆரம்ப தேதி பார்த்தீங்க ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரியில் ஆரம்ப அப்ளை கால்பர் பண்ணியிருக்காங்க. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லாஸ்ட் டேட்டு. சரியா? என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க, எவ்வளோ வேகன்சிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பதவி பாருங்கள், பிஆர்டிங்கிற ஒரு போஸ்ட்டு. காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வேகன்சி சொல்லியிருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் இருபத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க. இது தகுதி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா சீனியர் செகண்டரி அல்லது லாஸ்ட் ஐம்பது mark two years diploma elementary education ஸ்கூலில் கம்ப்ளீட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக என்ன தகுதின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பேச்சுலர் எலிமெண்ட்ரி எஜுகேஷன்லாம் முடித்தாலும் தகுதி. அதுக்கடுத்து சீனியர் செகண்டரி it is ஐம்பது மார்க் டிப்ளமோ எஜுகேஷன் முடிச்சிருந்தாலும் தகுதின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா பதவி பிஆர்டி தான், ஸ்பெஷல் எஜுகேட்டர். சரியா? அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு வேகன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு தான். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா senior secondary plus two tenth twelfth அந்த மாதிரி வரிசைக்காக முடிச்சிருக்கணும். டைப்பிங் ஸ்பீடில் வந்து நிமிஷத்துக்கு முப்பத்தஞ்சு வேர்டு டைப் பண்ணுற மாதிரி ஸ்கில் டெஸ்ட்டு நீங்கள் வச்சுருந்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. பதவி பாருங்கள், அடுத்து மூணாவது post N T T nursery training teacher அப்படிங்கிற ஒரு போஸ்ட். இதுக்கு வேகன்சி எத்தனை பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு வேகன்சி இருக்குது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி என்ன முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு பாஸ் ஆகியிருக்கணும். அதோட teacher training special education of the school அந்த மாதிரி கோர்ஸ் ஏதாச்சும் ஒன்று முடிச்சிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அல்லது டிப்ளமோ கோர்ஸ் ஏதாச்சும் ஆறு மாத கோர்ஸு இந்த மாதிரி எஜுகேஷன் சம்மந்தமாக சில்ட்ரன் குழந்தைகள் நல பிரிவுகளில் ஏதாச்சும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லாட்டா பிரைமரி லெவல் டீச்சர் ட்ரைனிங் அந்த மாதிரி ஸ்கூல் அட்மிட்டும் அந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் தகுதி எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயசு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசு தான் சொல்லியிருக்காங்க. மூணாவது போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர். காலி இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை வேகன்சினா நாலு வேகன்சி இருக்குது ஹெல்ப்பருக்கு. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டென்த்து டுவெல்த்து அந்த மாதிரி வருஷம் முடிச்சிருக்கணும். பட் எழுது தமிழ் தெரிஞ்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷ் சரியா, இங்கிலீஷ் ஹிந்தி எழுத தெரிஞ்சிருந்தாலே போதும். அதுபோக கம்ப்யூட்டர் அறிவும் எம்எஸ் ஆஃபீஸ் திறனாய்வு முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இதுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்கு மேற்படாத இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பதவி வாட்ச்மேன். சரியா? வாட்ச்மேன் பதவி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு வேகன்சி இருக்குது. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
அது போக வயது வரம்பு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அதுவும் நாற்பது வயதுக்கு மேற்படாத இருந்தால் அவசியம்னு சொல்லியிருக்காங்க செக்யூரிட்டிக்கு. விண்ணப்ப கட்டணம் ஒரு போஸ்ட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா woman S C S C S T ex serviceman பிடபிள்யூக்கு வந்து ஐநூறுரூவா சொல்லியிருக்காங்க விண்ணப்ப கட்டணம். அதர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஆயிரரூவா சொல்லியிருக்காங்க. அதுபோக பிடபிள்யூக்கு அவங்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸாம் வை எக்ஸாம் வைக்கிறாங்க, ரிட்டன் எக்ஸாம். அதுக்கடுத்து டீச்சிங் அப்டிடியூட் டெஸ்ட் வைக்கிறாங்க. மூன்றாவது ப்ராக்டிக்கல் வைக்கிறாங்க. அடுத்து நாலாவது இன்டர்வியூ. சரியா? அடுத்து முக்கியமான ஆறு மாத தேதிகள் பார்த்துக்கிறோம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது. காலதாமதம்னா சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். நேரில் நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறான்னு விரும்புகிறீங்கன்னா இந்த இணையதளத்தில் போய் ஃபார்ம் டவுன்லோடு பண்ணி நீங்கள் ஃபுல் பண்ணிக்கலாம், ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். சரியா? விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி என்னென்னு முகவரின்னு பாருங்கள். The principal airport school, Avadi, Chennai ஆறு ஜீரோ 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 அஞ்சு அஞ்சு என்ற முகவரிக்கு தெளிவாக எழுதி அனுப்புங்க. சரியா?